அண்மை காலமாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் வீடுகளில் தீ விபத்து ஏற்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. கடந்த மூன்று மாதங்களில் தீ அனர்த்தம் காரணமாக பத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் குவெல்ப் நகரில் நேற்று காலை தீ விபத்து ஏற்பட்டதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் பெண்ணொருவர் உயிருடன் மீட்கப்பட்டார். முதலுதவி குழுவினர் காலை ஏழு மணிக்கு முன்பாக சன்செட் ரோடு, விலா ரோடு மற்றும் ஆப்பிள்வுட் கிரன்சன்ட் பகுதியில் உள்ள ஒரு டவுன் ஹவுஸிற்கு அழைக்கப்பட்டனர். குவெல்ப் போலீசாரின் தகவலின்படி தீ விபத்து ஏற்பட்ட போது வீட்டில் நான்கு பேர் இருந்தனர். இரண்டாம் மாடியில் இருந்த இருவர் தீ பற்றிய தகவலை அறிந்து தப்பிக்க முடிந்தது. அவர்களுக்கு சிறிய புகை சுவாச பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் மருத்துவ உதவி அளிக்கப்பட்டது. உயிரிழப்பு மற்றும் காயமடைந்தவர்கள் கண்டுபிடிக்க முடியாததால் மாடி கீழ் இருந்தவர்களை இருவரும் காப்பாற்ற முடியவில்லை. தீயணைப்பு வீரர்கள் முதல் மாடியில் இருந்த நாற்பது வயதான ஒரு பெண்ணை உயிருடன் மீட்டனர். ஆனால் நாற்பது வயதான ஒரு ஆணை அடித்தளத்தில் இருந்து மீட்டபோது அவர் சலனமற்றிருந்தார். பின்னர் அவர் மரணமடைந்ததாக அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் பெயர் மைக் என அயலவர்கள் கூறியுள்ளனர். அவரை தமது சிறிய சகோதரர் என அழைத்திருக்கின்றனர். ஒன்டாரியோ தீ முன்னேற்பாடு அலுவலகம் தீ விபத்துக்கான காரணத்தையும் வீட்டில் தீ அலாரம் இருந்ததா என்பதையும் விசாரித்து வருகின்றனர்.